ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த அன்பர்கள் வந்து கோயில்களில் வந்து அம்பாளுக்கு வந்து திருமண நிகழ்ச்சி நடக்கும் அந்த இடங்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொண்டு அந்த நேரங்களில் வந்து தெய்வத்திட்ட நீங்கள் வந்து என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அந்த வரங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து திருவிழா காலங்களில் வந்து நீங்கள் கலந்து கொள்வதை விட கோவிலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உங்கள் கூட்டாளிகள் யாருக்காவது சொந்தக்காரங்க யாருக்காவது வந்து கோயிலில் திருமணம் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்குங்க. வீட்டில் திருமண மண்டபத்தில் வச்சுருந்தா கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, அந்த கோவிலில் வச்சுருக்க இடங்களில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னாச்சுன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆன நண்பர்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக உங்கள் மனைவியை நீங்கள் கோயிலுக்கு உங்கள் கூட கூப்பிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாலே அங்கே உங்களுக்கு வந்து தெய்வம் வரம் கொடுக்கறதுக்கு ரெடியாக காத்திருக்கும். நீங்கள் ஒத்தையில் போகிறது வந்து சிறப்பு கிடையாது இந்த இடங்களில். சரி, திருமணம் ஆகாத நண்பர்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை கூப்பிட்டு போங்க. நட்பு, உயிர் நட்புன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க நண்பர்களை வந்து உங்கள் கூட நீங்கள் கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு போங்க. கூப்பிட்டுட்டு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வரங்கள் சிறப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் வந்து அந்த கோயிலில் வந்து திருவிழா, அதாவது திருமண சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி நடக்கிற காலங்களில் வந்து நீங்கள் அங்கே இருக்க நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஓடி ஆடி கூட மாட ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலில் நடக்கும் திருமண நிகழ்ச்சிகளுக்கு, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் யாராவது திருமணம் பண்ணுறாங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று அங்கே வந்து பூச்செண்டு கொடுக்கறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலுக்கு வந்து நெய் வாங்கி கொடுத்து நெய் அபிஷேகம் பார்ப்பதும், நெய் வாங்கி கொடுத்து நெய் விளக்கு போட சொல்வதும், அல்லது நீங்களே நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிடுவதும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் மற்றபடி நீங்கள் சூடம்பத்தை கும்பிட்றீங்க அதெல்லாம் ரெண்டாவது. இந்த நெய் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் சமர்ப்பிப்பதும், நீங்கள் அந்த நெய் அபிஷேகம் பார்ப்பது தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து கோவில் நடக்குதுன்னா மறக்காமல் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அங்கே இருக்கும் அன்பர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். அதாவது சும்மா போய் போனோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாது. அங்கே இருக்க திருமண தம்பதியர்கள் வந்து இப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி கோவிலில் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட, அதாவது அம்பாள் திருமண நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த நிகழ்ச்சியில் கடந்து அங்கே வரும் பக்தர்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்குற ஹெல்ப் பண்ணுறது, இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கி நகரும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுவே உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம். நன்றி, வணக்கம்.